உண்மை நிகழ்வுகளை நாம இங்க பார்க்க போறோம். கல்கத்தாவை சேர்ந்த மன்சுக் மோகன் அப்படிங்கிற ஒரு பெரிய வியாபாரி ஒரு கடுமையான வியாதியில அவஸ்தைப்பட்டு வந்தார். அவருக்கு உணவு குழாயில இருந்த பிரச்சனைனால அவரால் வாய் வழியா உணவை உண்ண முடியாதுன்னு மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க. அவர் பார்க்காத வைத்தியம் இல்லை, எடுத்துக்காத மருந்துகள் இல்லை. ஒரு நாள் கல்கத்தாவில் நடந்த உபன்யாசத்தை அவர் கேட்டுட்டு இருக்கும்போது அந்த உபன்யாசத்தை நடத்தின வரதாச்சாரியார் அப்படிங்கிறவரு தான் ஒவ்வொரு தடவை உபன்யாசத்தை தொடங்கும் போதும் மகா பெரியவரை மனசுல நினைச்சுக்கிட்டு அவர் பெருமையை சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சாரு. அதை கேட்ட மோகன் மன்சூக்கு ஒரு மகான் வந்து தமிழ்நாட்டுல இருக்காரு, அவர்கிட்ட போனாதான் நமக்கு விடிவு காலம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் ஆழமா பதிஞ்சிருச்சு. கடும் பிரயத்தனத்துக்கு அப்புறம் அந்த உபன்யாசரை ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டு அவரு கூட பரமாச்சாரியாரை பாக்குறதுக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. வந்து காஞ்சி பெரியவரை வணங்கி அவர் முன்னாடி சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்கரிக்கிறாரு. தன்னோட பிரச்சனைகளை சொல்லி தனக்கு ஒரு தீர்வு சொல்லி தன்னை காப்பாத்தும்படியும் வேண்டி கேட்டுக்கிறாரு. அவரை ஏற இறங்க பாக்குறாரு காஞ்சி மகான். அப்ப பக்கத்துல இருக்கிற அந்த உபன்யாசரை கூப்பிட்டு நான் சொல்றதை செய்வானான்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம புராணங்கள் மொத்தம் பதினெட்டு, அந்த பதினெட்டு புராணங்களையும் மூலம் மாறாதபடி சமஸ்கிருதத்துல தனித்தனி புத்தகங்களா அச்சிட்டு சிறந்த வடிவமைப்புல வெளியிட்டு இனாமா எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. பெரியவர் சொன்னதை வேத வாக்கா எடுத்துக்கிட்ட அந்த கல்கத்தாக்காரர் தான் ஊருக்கு உடனே திரும்பி பதினெட்டு புராணங்களையும் மூலம் மாறாம சமஸ்கிருதத்துல தனித்தனி புத்தகங்களா அச்சிட ஆரம்பிக்கிறாரு. கிட்டத்தட்ட அவரோட செல்வத்தின் பெரும்பகுதியை இதுக்காக செலவு பண்றாரு. பதினேழு புராணங்களை அவர் அச்சிட்டு வெளியிட்டும் அவரோட நோய் குணமாகல. நோய் தீர்வதற்கான எந்த அறிகுறியுமே தெரியல. பதினெட்டாவது புராணத்தை அவரே அச்சுப்பட்டறையில அச்சிட்டுக்கிட்டு இருக்காரு. காலையில இருந்து சோறு தண்ணி இல்லாம அவர் பாட்டுக்கு அச்சிட்டுக்கிட்டே இருக்காரு. பதினெட்டாவது புராணமான அந்த ஸ்கந்த புராணத்தோட அச்சு வேலையில அவர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு திடீர்னு கடும் பசி. காலையில இருந்து வேற எந்த வேலையுமே பார்க்காம அச்சு பணியில ஈடுபட்டதுனால களைப்பு. அங்க யாரோ ஓரத்துல ஒரு கோவில் பிரசாதத்தை யாரோ வச்சுட்டு போயிருக்காங்க. அவர் வேலை மும்முரத்துல பசியிலையும் நாக்குல எச்சி ஊர்னதாலையும் தன்னை அறியாம அந்த பிரசாதங்களை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்ச நேரம் அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது உள்ள வந்து அவரோட மனைவி பார்த்து அதிர்ந்து போயிட்டாங்க. என்னங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியா கேட்டதுக்கு அப்புறம் தான் அவருக்கு தெரிய வருது தான் வாய் வழியா உணவை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. ரெண்டு பேரும் ஓட்டமும் நடையுமா வேகமா மருத்துவரை போய் பாக்குறாங்க. மருத்துவர் அவரை செக் பண்ணிட்டு பெரிய ஆச்சரியமான செய்தி ஒன்று சொல்றாரு. இவ்வளவு நாளா உங்க உணவு குழாயில இருந்த சீர்கேடு ஓட்டையெல்லாம் குணமாயிடுச்சு. நீங்க வாய் வழியாவே இனி உணவை எடுத்துக்கலாம். உங்களோட இடுப்பின் ஒரு பகுதியில துளையிட்டு உணவை செலுத்திக்கிட்டு இருக்க வேண்டியது இனிமே தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. பயங்கரமான ஆச்சரியம் எல்லாருக்கும். உடனே அவங்க ஓடி வந்து சென்னையில காஞ்சி பெரியவரை பார்த்து நன்றி சொல்றாங்க. அப்போ அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, என்னால ஆனது ஒண்ணும் இல்ல, எல்லாம் அந்த பதினெட்டு புராணங்கள்ல இருந்த சப்த ஸ்வரூபங்கள்ல ரிஷிகளோட சக்தி அப்படின்னு சொன்னாரு. என்னைக்குமே அற்புதத்தை அவர் நிகழ்த்திட்டு கிரெடிட்டர் தான் எடுத்துக்க மாட்டாரு, எல்லாத்தையும் இறைவனுக்கு கொடுத்துருவாரு. ஒரு நாள் ஆசிரமத்துல மகா பெரியவா இருந்தபோது ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுல ஒரு சிறுவன் அழுதுகிட்டே வேகமா உள்ள ஓடி வர்றான். வந்து மகா பெரியவர் முன்னாடி உட்கார்ந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சு அவரை வேண்டி கேட்டுக்கிறான். பெரியவா, எனக்கு ரெண்டு மூணு வருஷங்களா மிகப்பெரிய தலைவலி, நாள் கிழமை இல்லாம எல்லா நேரமும் இருந்துகிட்டே இருக்கு. பார்க்காத வைத்தியம் இல்ல, எல்லா டாக்டரும் வந்து சோதனை செஞ்சு பார்த்துட்டாங்க, எவ்வளவோ மருந்து கொடுத்துட்டாங்க, இது எனக்கு குணமாகவே இல்லை. இதுக்கு எல்லாம் மேல பேரிடியா தினமும் எனக்கு ஞாபக சக்தி குறைஞ்சிக்கிட்டே வருது, என்னால எதையும் படிக்க முடியல, படிக்கிறது எதுவும் ஞாபகத்துல நிக்க மாட்டேங்குது, நீங்க தான் என்னை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பாலகன் வந்து அழுது புலம்புறான். எல்லாத்தையும் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்த மகா பெரியவா, எனக்கு வைத்திய சாஸ்திரம் தெரியாதுடா குழந்தை, வேதாந்த சாஸ்திரம் தான் தெரியும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த பையனும் விடுறதா இல்லை. இல்ல பெரியவா, எனக்கு நீங்க ஏதாவது தீர்வு சொல்லணும், உங்களால ஆகாது எதுவுமே கிடையாது அப்படின்னு நம்பிக்கையோட சொல்றான். அப்போ கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் பரவாயில்லையா அப்படின்னு மகா பெரியவர் கேட்கிறாரு. அந்த பையனுக்கு கொஞ்சம் சந்தோஷம், பெரியவர் ஏதோ சொல்ல வர்றாரு அப்படின்ட்டு. சொல்லுங்க பெரியவா, நீங்க என்ன சொன்னாலும் அதை நான் செய்யறேன் அப்படின்னு அந்த பையன் சொல்றான். அப்போ மகா பெரியவர் சொல்றாரு, முகத்துல அளவைன்னு ஒரு கணக்கு இருக்கு. ஒரு பெரிய நாளில அரிசி இல்ல கோதுமை ஒரு பெரிய அளவுல அளந்து ஒரு பையில போட்டு இருமுடி கட்டுற மாதிரி உன் தலை மேல வச்சுக்கணும். அது மட்டும் இல்ல, அங்க இருந்து ஒரு மைல் தொலைவு நடக்கணும். தினமும் இதை செய்யணும். நடந்து போகும்போது யாருகிட்டையும் ஒரு வார்த்தையும் பேசக்கூடாது. சிவா நாமமோ ராமநாமமோ தான் சொல்லணும். ஒரு மைல் தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் அந்த அரிசியை ஒரு சிவாலயத்துக்கோ இல்லை விஷ்ணு ஆலயத்துக்கோ இல்லை ஒரு கிராம தேவதையோட ஆலயத்துக்கோ இல்லை ஏதாவது ஒரு ஏழைக்கோ நீ கொடுத்துடணும். இப்படி பதினாலு நாள் பண்ணி வந்தேன்னா உன் தலைவலியும் குணமாகும், உனக்கு ஞாபக சக்தியும் நல்லா விருத்தியாகும் அப்படின்னு சொன்னாரு. பெரியவா வணங்கிட்டு வேகமா குடுகுடுன்னு ஓடிட்டான் அந்த பையன். ஒரு பன்னெண்டு பதிமூணு நாள்லயே வேகமா திரும்பி வந்தான். அழுதுகிட்டு இல்லை, ரொம்ப சிரிச்சுக்கிட்டு, பெரியவா நீங்க சொன்ன மாதிரியே நான் பண்ணேன் ஒவ்வொரு நாளும், பத்தாவது நாள்லயே எனக்கு தலைவலி போயிடுச்சு, இப்ப எனக்கு நல்ல ஞாபக சக்தியா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் காலில் விழுந்து வணங்கினான். சிரிச்சுக்கிட்டே அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புனாரு. இதுல விசித்திரம் என்னன்னா, ஒவ்வொருத்தரோட பிரச்சனைக்கும் அவர் சொல்ற ஒரு தீர்வு வித்தியாச வித்தியாசமா இருக்கும். அந்த தீர்வு அவங்களுக்கு மட்டும்தான் பொருந்துற மாதிரி இருக்கும். அந்த பரிகாரத்தையும் அந்த தீர்வையும் வேற யாருக்கும் அவர் சொல்ல மாட்டாரு. அவங்கவங்க கர்மத்துக்கு என்ன கர்மா செஞ்சா பூர்த்தியாகுங்கிறத அவர் மட்டும்தான் அறிவார். ஒரு நாள் ஒரு எளிமையான ஒரு பெண் வந்து தன்னோட குழந்தைய காஞ்சி பெரியவர்கிட்ட கொடுத்து, பெரியவா அதுக்கு நீங்க தான் பேர் வைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அப்போ அவரு அந்த பெண்மணியையும் குழந்தையும் பார்த்துட்டு சதானந்தம் அப்படின்னு பேர் வச்சாரு. எல்லாருக்கும் ஆச்சரியம். சுத்தி இருந்த சீடர்கள்லாம் யோசிக்கிறாங்க, சதானந்தம்ங்கிறது பொது பேரா இருக்கே, எந்த சாமி பேர் இது அப்படின்னு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்புறம்தான் அவங்க விசாரிச்சும் போது தெரிஞ்சது, அந்த பெண் கிறிஸ்துவ சமயத்தை சேர்ந்தவள் அப்படின்னு. கிறிஸ்துவ சமயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் பெரியவா மீது இருக்க பக்தியிலையும் அபிமானத்திலையும் அவர்கிட்ட குழந்தையை கொடுத்து பேர் வச்ச வேண்டிக்கிறாரு. ஆனா பார்த்த பார்வையிலேயே அந்த பெண்ணை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட பெரியவா அவங்க மனசும் புண்படாம இருக்கணும், அதே நேரத்துல பேரும் நல்ல பேரா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுவான பேரா சதானந்தம்னு ஒரு அழகா ஒரு பேர் வச்சாரு. இப்படிதான் ஒரு தடவை ஒரு சிறுவனை கூட்டிட்டு அவங்க அம்மா வந்து காஞ்சி மகா பெரியவரை சந்திச்சாங்க. மகா பெரியவரை நமஸ்கரிச்சுட்டு, பெரியவா இவனுக்கு ஒரு கடுமையான நோய் இருக்கு, எப்ப பார்த்தாலும் இவனுக்கு பசி எடுத்துக்கிட்டே இருக்கு, பசி அடங்கவே இல்லை, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான், எவ்வளவு சாப்பிட்டாலும் போதலைங்கிறான், திடீர் திடீர்னு பசிக்குதுங்கிறான், இதனால அவனால வந்து வாழ்றதே கடினமா இருக்கு, இவனை நினைச்சே எங்களுக்கெல்லாம் மனசு பாரமா இருக்கு, இதுக்கு நீங்க தான் தீர்வு சொல்லணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அந்த சிறுவனை பார்த்த மகா பெரியவர் அவங்க அம்மா கிட்ட ஒன்னு சொல்றாரு. உங்க ஊர்ல அம்மன் கோவில் ஒண்ணு இருந்துச்சுன்னா அந்த அம்மன் கோவில் முன்னாடி ஒரு படையல் போடுங்க, எல்லா விதமான காய்கறிகளையும் உணவு வகைகளையும் வாழை இலையில படைச்சு அம்மனுக்கு படையல் போட்டுட்டு இந்த பையனை கூப்பிட்டு அதை சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிட்டாரு. அதே மாதிரியே ஒரு அம்மன் கோவில்ல ஒரு பெரிய வாழை இலையில பல வகையான காய்கறிகள், சாதம் வகைகள் எல்லாமே வச்சு அம்மனுக்கு படையல் செய்யறாங்க. இந்த படையல் செஞ்சு முடிச்சதும் அந்த சிறுவனை அங்க அழைச்சிட்டு வந்து அந்த சாப்பாடை சாப்பிட சொல்றாங்க. அங்க வந்து நின்ன சிறுவன் அது வரைக்கும் அமைதியா இருந்தவன் அந்த சாப்பாட்டை பார்த்ததும் பயந்து போய் ஐயோ ஐயோ என்னை விட்டுருங்க வேணாம் அப்படின்னு வேகமா அந்த கோவிலை விட்டு ஓட ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் மகா பெரியவர்கிட்ட கூப்பிட்டு வந்து இந்த விஷயத்த சொல்லவும் பெரியவர் சொன்னாரு, ஒன்னும் இல்ல, அந்த பையனோட சிலேட்டு, புத்தகம், பேனா, பென்சில், உபயோகப்படுத்துற ஆடைகள் எல்லாத்தையும் கொண்டு போய் ஊருக்கு வெளியில போட்டுட்டு வந்துருங்க, பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாரு. அந்த பையன்கிட்ட கேட்டாங்க, ஏன்டா தம்பி அந்த இலையில இருக்கிற அவ்வளவு அருமையான உணவு வகைகளை பார்த்துட்டு ஏன் பயந்து ஓடுன அப்படின்னு கேட்டபோது அந்த பையன் சொன்னானா, அங்க சாப்பாடா இருந்துச்சு, மாம்சமும் ரத்தமும்ல கொட்டி கிடந்துச்சு அப்படின்னு சொன்னானா அந்த பையன். இந்த பையனுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக பெரியவா இந்த தீர்வு சொன்னாரு? வாழை இலையில அறுசுவை உணவுகளோட இருந்த படையல் இந்த பையனோட கண்ணுக்கு மட்டும் ஏன் ரத்தமும் மாமிசமுமா தெரிஞ்சிச்சு? இதற்கெல்லாம் விடையே கிடையாது, மகா பெரியவருக்கு மட்டும்தான் தெரியும். எப்படியோ அந்த பையனுக்கு இருந்த நோய் குணமாச்சு. அதுதான் இங்க விசேஷம். ஒரு நாள் ஆசிரமத்துக்கு ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வயது முதியவர் ரிக்ஷாவில தள்ளாத வயதுல ரொம்ப தடுமாறியபடி உள்ள வர்றாரு. வந்து மகா பெரியவர் பக்கத்துல வந்து நின்னு சரியா கண் பார்வை தெரியாத அவரு மகா பெரியவரை உத்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. மகா பெரியவர் அவரை நிமிர்ந்து பார்த்தவரு பக்கத்துல இருந்த வில்வ மாலையை எடுத்து தன் தலைமையில வச்சுக்கிட்டு, இப்ப தெரியுறதா அப்படின்னு கேட்டாரு. வயதான முதியவரும் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு தெரியல அப்படின்னு சொல்றாரு. மகா பெரியவர் எந்திரிச்சு போய் அவர் பக்கத்துல இன்னும் கொஞ்சம் அருகாமையில நின்னு இப்ப தெரியுதா அப்படின்னு சொல்றாரு. அப்பவும் அந்த பெரியவர் தெரியல அப்படின்னு சொல்றாரு. பக்கத்துல இருந்த ருத்ராட்ச மாலையை எடுத்து தன் தலைமையில வச்சுக்கிட்டு இன்னும் பக்கத்துல அருகில போய் நின்னு இப்ப தெரியுதா அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த பெரியவரோட முகத்துல பெரிய பிரகாசம், மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒரு ஆனந்தமயமான ஒரு சப்தத்தோட தெரியுது பெரியவா தெரியுது, எனக்கு நல்லா தெரியுது பெரியவா அப்படின்னு விழுந்து நமஸ்கரிச்சுட்டு தள்ளாடிக்கிட்டே அப்படியே போறாரு. அப்ப மகா பெரியவா அவங்கள கூப்பிட்டு இவரை பத்திரமா ரிக்ஷாவில ஏத்தி வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. சுத்தி இருந்த சீடர்கள், அந்த மடத்தோட சிப்பந்திகள் எல்லாருக்குமே வந்து ஆச்சரியம். இவர் எதை தெரியுதான்னு கேட்டாரு, அவர் எதை தெரியுது தெரியலன்னு சொன்னாருன்னு எல்லாருக்குமே குழப்பமாவே இருந்துச்சு. மறுநாள் காலையில ஒரு செய்தி வருது. நேத்து ரிக்ஷாவில வந்து இறங்கி மகா பெரியவரை தரிசனம் பண்ணிட்டு போன அந்த பெரியவர் காலையில இயற்கை எய்திட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம்தான் அந்த சீடர்களுக்கெல்லாம் புரிஞ்சது, அந்த வயோதிகர் தன்னோட வாழ்நாளின் கடைசி நாள்ல இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட மகா பெரியவா சிவ தரிசனத்தை காட்டியிருக்காரு. கண் பார்வை சரியா தெரியாத அந்த வயோதிகரும் ஒரே ஒரு தடவையாவது கையிலையில இருக்க சிவனை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் உள்ள வந்திருக்காரு. என்ன அலைகள் மூலமா அவரோட நினைப்பை தெரிஞ்சுக்கிட்ட மகா பெரியவரும் சிவ தரிசனத்தை கொடுத்து அவரை சந்தோஷமா அனுப்பிட்டாரு. மகா பெரியவர் தெரியுதா தெரியுதான்னு கேட்டது தன்னோட உருவம் இல்ல, கைலையில இருக்க சிவனோட உருவம் தெரியுதா அப்படிங்கறத தான் அவர் கேட்டிருக்காரு. மூணாவது தடவையில தான் அந்த ருத்ராட்சத்தை எடுத்து அவர் தலைமையில வச்சதுக்கு அப்புறம் தான் அந்த வயோதிகருக்கு சிவ தரிசனம் கிடைச்சிருக்கு. பக்தர்களோட வேண்டுதலை அவர்களோட எண்ண அலைகள் மூலமாவே தெரிஞ்சுக்கிட்டு அதை தீர்த்து வைப்பாரு. ஒரு பணக்கார குடும்பம் மகா பெரியவரை சந்திக்க வந்தாங்க. ஒரு பை நிறைய நிறைய நாணயங்கள், ஒரு வேண்டுதலுக்காக வந்தவங்க ஒரு மூட்டை நிறைய நாணயங்களை அவர் முன்னாடி வச்சு, எங்க வேண்டுதல் பெரியவா, இதை நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் முன்னாடி வச்சாங்க. அந்த மூட்டை நிறைய அவர் முன்னாடி நிரம்பி கிடந்த நாணயங்களை பார்த்துக்கிட்டே இருந்த மகா பெரியவா அந்த மூட்டைக்குள்ள கையை விட்டு கொஞ்சம் சலிச்சு அதுல இருந்து ஒரே ஒரு காயினை மட்டும் எடுத்துக்கிட்டாரு. அந்த ஒரே ஒரு நாணயத்தை மட்டும் அவங்ககிட்ட காமிச்சு சொல்லியிருக்காரு, உங்க வீட்டு வேலைக்கார பொண்ணுகிட்ட சொல்லுங்க, அவங்க கொடுத்த தங்க காசை நான் எடுத்துக்கிட்டேன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்திருந்த அந்த பணக்கார தம்பதிக்கு ரொம்ப ஆச்சரியம். அவரை வணங்கிட்டு திரும்பிட்டாங்க. அவங்க கிட்ட கேட்டாங்க, யாருங்க வேலைக்கார பொண்ணு, என்ன தங்க காசு அது அப்படின்னு கேட்டாங்க. அந்த பணக்கார தம்பதி சொல்லியிருக்காங்க, நாங்க பெரியவாக்காக ஒரு மூட்டை நிறைய நாணயங்களை எடுத்துட்டு வந்தோம். கிளம்பும் போது எங்க வீட்டுல வேலை பார்க்குற ஒரு பொண்ணு பெரியவா மேல இருக்கிற பக்தியிலையும் அன்புலையும் தான் முடிஞ்சு வச்சிருந்த ஒரே ஒரு காசை எங்க கிட்ட கொடுத்து, இதையும் உங்க மூட்டையில சேர்த்துக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க ரொம்ப சாதாரணமா நாங்க கொண்டு போற காசுக்கு இதெல்லாம் எந்த மூளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூட்டைக்குள்ள தூக்கி போட்டுட்டோம். ஆனா மகா பெரியவா முன்னாடி வச்சதும் ஆயிரக்கணக்கான நாணயங்கள் இருந்த அந்த மூட்டையில இந்த நாணயத்தை மட்டும் சரியா துளாவி எடுத்து அதை தங்க காசுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு ஆச்சரியத்தோட சொன்னாரு. இறைவனுக்கு நம்ம ஆடம்பரமா பண்றோமா எளிமையா பண்றோமாங்கிறது முக்கியம் இல்ல, எந்த அளவு பரிசுத்தமான இதயத்தோடையும் பக்தியோடையும் பண்றோங்கிறதா முக்கியம். இதைத்தான் மகா பெரியவா இந்த சம்பவத்தின் மூலம் சொல்லியிருக்காரு. பல நேரங்கள்ல மகா பெரியவாவுக்கு தெரியாத விஷயங்களே இல்லையோன்னு நமக்கெல்லாம் நினைக்க தோணும். அந்த அளவுக்கு அவர் சகல துறைகளிலும் நிபுணத்துவம் பெற்றவராகவும் சிறப்பானவராகவும் விளங்குவார். ஒரு நாள் அவர் ஆந்திராவில் சுற்றுப்பயணம் சென்றிருக்கும் போது ஒரு வீணை கச்சேரி நடந்தது. ஒரு வீணை வித்வான் வந்து மகா பெரியவர் முன்னாடி வாசிச்சு காட்டுறாரு. ரொம்ப அற்புதமா வாசிச்சு காட்டுறாரு. எல்லாரும் மயங்கி சொக்கி போயிட்டாங்க. அத்தனை பேரும் பாராட்டுறாங்க. அவர் வாசிச்சு முடிச்சதும் அந்த வீணையை கேட்கிறாரு மகா பெரியவா. கையில வாங்கி தன் கையாலேயே சுருதி கூட்டுறாரு. மகா பெரியவா வாசிக்க போறாரா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆச்சரியம். ஒரு சில நிமிடங்கள் வாசிச்சு காட்டுறாரு. வாசிச்சு காட்டினவுடனே அந்த வித்வான் அப்படியே பதறி போயிடுறாரு. ஐயோ தப்பு பண்ணிட்டேன் பெரியவா, நான் மன்னிச்சிருங்க நான் மன்னிச்சிருங்கன்னு திருப்பி திருப்பி கேட்கிறாரு. அப்போ மகா பெரியவா அந்த வீணையை திருப்பி கொடுத்து, யாருக்கும் வித்யா கர்வம் மட்டும் இருக்கவே கூடாது, நன்னா வருவ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு. அப்புறமா அந்த வித்வான்கிட்ட சீடர்கள் போய் என்ன நடந்துச்சு, எதுக்கு மன்னிப்பு கேட்டீங்க, அவர் என்ன வாசிச்சாரு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த வித்வான் சொல்றாரு, ராவணன் இயற்றின அந்த ராகத்தை வீணையில மீட்டிக்கிட்டு வந்தேன். ஆனா கடைசியில முடிக்கும் போது எனக்கு மறந்து போச்சு, எப்படி அந்த ராகத்தை மீட்டுறதுன்னு மறந்துருச்சு. ஆனா இங்க இருக்கிறவங்களுக்குன்னா தெரியவா போகுது, யாருக்கு தெரிய போகுதுன்னு சொல்லி நான் வேற ஒரு ராகத்தை வாசிச்சு முடிச்சிட்டேன், உங்க யாருக்கும் தெரியல. ஆனா மகா பெரியவா அதை துல்லியமா கவனிச்சுட்டு வீணைய வாங்கி அந்த ராகத்தை சரியா அவரே வாசிச்சு காட்டி என்னை திருத்தினாரு. அதனாலதான் நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். இந்த விஷயத்தை அவர் வெளியில கூட யாருக்கும் வெளிப்படுத்தல அப்படின்னு சொல்லி நெகிழ்ச்சியோட சொல்லிட்டு போனாரு அந்த வித்வான். மடத்துல வந்து கருணைக்கிழங்கு ஏராளமா வாங்கி போட்டு சமைச்சாங்க. ஆனா எல்லாருக்குமே நாக்குல அரிப்பு. அப்ப சமையல்காரரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது, நான் எவ்வளவோ கழுவுன பெரியவா, இருந்தாலும் அந்த அரிப்பு போகல அப்படின்னு சொல்லவும் மகா பெரியவர் சொன்னாரு, அடுத்த தடவை கருணைக்கிழங்கை வெட்டி போடும்போது கூட கொஞ்சம் வாழைத்தண்டை அறுத்து போடு, அரிப்பு இனிமே இருக்காது அப்படின்னு சொன்னாரு. அந்த சமையல் கலைஞரும் அதவே செஞ்சாரு. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வரவே இல்லை. அதே மாதிரி பருப்பை வேக வைக்கும் போது அதோட சேர்ந்து பெருங்காயத்தையும் வேக வச்சிட்டோம்னா அந்த பருப்பை எதுலெல்லாம் சேர்க்கிறோமோ அதுலெல்லாம் அந்த பெருங்காய வாசமும் சேர்ந்துக்கும், பெருங்காயமும் சிக்கனமா பயன்படுத்தின மாதிரி ஆகும் அப்படிங்கிறதையும் கூடுதலா பெரியவா சொல்லியிருக்காரு. ராகத்துல மட்டும் இல்ல, சமையல்லையும் அவர் நிபுணத்துவம் பெற்றவர். தொல்லியல் துறை நிபுணர் வந்து மகா பெரியவரை சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது தொல்லியல் துறையில அகழ்வாராய்ச்சியில தான் கண்டுபிடிச்ச சாதனைகள், எழுதின புத்தகங்கள், படிச்ச விஷயங்களை ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு வர்றாரு. அதெல்லாம் பொறுமையா கேட்டுக்கிட்டு வந்த மகா பெரியவா, மகாபலிபுரம் போயிருக்கியா அப்படின்னு கேட்டாரு. அங்க அர்ஜுனன் தபசு சிற்பம் பாத்திருக்கியா அப்படின்னு கேட்டாரு. ஆ பாத்திருக்கேன் அப்படின்னு அந்த தொல்லியல் நிபுணர் சொன்னாரு. அப்ப மகா பெரியவர் சொல்லியிருக்காரு, அங்க பல்லவ கடிகாரம் ஒண்ணு இருக்கு, அதை பாத்தியா அப்படின்னு கேட்டாரு. பல்லவர்கள் காலத்துல ஏது கடிகாரம் பெரியவா, அப்படி ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. மகா பெரியவா சொல்லியிருக்காரு, அடுத்த தடவை போகும்போது நல்லா பாரு, அர்ஜுனன் வந்து தவம் பண்ணிட்டு இருந்த நேரம் வந்து சரியா பன்னெண்டரை மணில இருந்து ஒன்றரை மணி வரைக்கும் அதை அங்க இருக்கிற பல்லவ கடிகாரத்துல தெளிவா சிற்பி வடிச்சிருக்காரு அப்படின்னு மகா பெரியவா புதிர் போட்டிருக்காரு. கடைசியில அந்த தொல்லியல் நிபுணர் வந்து மகா பெரியவரவே சரணடைஞ்சிட்டாரு. என்னன்னு விளக்கி சொல்லுங்க பெரியவா, எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும் மகா பெரியவர் சொல்லியிருக்காரு, அர்ஜுனன் தவம் பண்ற இடத்து பக்கத்துல பஞ்சாக்னி எரியுது. பொதுவா இந்த மாதிரி பஞ்சாக்னி வளர்த்து தவம் பண்றது உச்சி வேலையில தான் பண்ணுவாங்க. இதை தெளிவா சொல்றதுக்காக சிற்பி என்ன பண்ணிருக்காருன்னா, பக்கத்துல நீரோட ஓடுது, அந்த நீரோடைக்கு மறுபுறம் இன்னொரு முனிவர் நின்னு முத்திரை போட்டுட்டு வானத்துல இருக்கிற சூரியனை பாக்குறாரு. சூரியன் உச்சி வேலையில இருக்கும் போது மட்டும்தான் இந்த மாதிரி முத்திரை போட்டுட்டு சூரியனை பார்ப்பாங்க. அர்ஜுனன் இந்த மாதிரி உச்சி வேலையில தவம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற குறியீட்டால உத உணர்த்துறதுக்காகத்தான் அந்த சிற்பி இங்க இதை வடிச்சிருக்காரு அப்படின்னு மகா பெரியவர் விளக்கி சொல்லவும் தொல்லியல் துறை நிபுணரே அதிர்ந்து போயிட்டாரு. நிபுணர்களே பார்க்க மறந்த விஷயத்த எவ்வளவு துல்லியமா கவனிச்சு பார்த்து கண்டுபிடிச்சிருக்காரு. ஒரு முறை இன்னொரு மடத்தை சேர்ந்த சீடர்கள் ரொம்ப பதட்டத்தோட மகா பெரியவர்கிட்ட ஓடி வர்றாங்க. வந்து நின்னுட்டு தங்களோட மடாதிபதி திடீர்னு யோகத்துல ஆழ்ந்துட்டாரு, ரொம்ப நாள் தியானத்துல இருக்காரு, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல பல வாரங்கள் இப்படியே கடந்து போயிருச்சு, எந்த அசைவுமே அவர்கிட்ட இல்ல, யார் கூப்பிட்டாலும் அவர் கேட்கறது இல்ல, அவரை தொடுறதுக்கு எங்க எல்லாருக்கும் பயம், அவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, நாங்க எல்லாம் பதறி போயிருக்கோம் அப்படின்னு மகா பெரியவர்கிட்ட கேட்டிருக்காரு. கொஞ்ச நேரம் தியானத்துல ஆழ்ந்த மகா பெரியவா கண் முழிச்சு பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, அவர் சமாதி நிலையில இருக்காருடா, அவரை சுத்தி சாம்பிராணி போடுங்க, சாம்பிராணி வாசனை அவர் முகத்துல படுற மாதிரி போடுங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மகா பெரியவர் சொன்ன மாதிரியே சாம்பிராணி போடவும் அந்த சாம்பிராணி வாசனை சமாதியிலிருந்த அந்த முனிவரை தட்டி எழுப்பி திரும்பவும் இயல்பு நிலைக்கு கொண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி எளிமையான சூட்சுமமான விஷயங்கள்லாம் மகா பெரியவரை தவிர வேற யாருக்கு தெரியும்? ஒரு முறை அமெரிக்காவில இருந்த ஒரு பக்தர் மகா பெரியவரை சந்திக்கணும்னு அமெரிக்காவில இருந்து கிளம்புறாரு. அவர் மனசுல ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிட்டாரு, இந்தியா போனதும் முதல் வேலையா மகா பெரியவரை சந்திக்கணும், தன் உறுதி மாறாம இருக்கணுங்கிறதுக்காக மகா பெரியவரை சந்திக்கிற வரைக்கும் தான் சாப்பிட போறதில்ல அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அமெரிக்காவில இருந்து ரெண்டு ஏர்போர்ட் தாண்டி இந்தியா வர்றதுக்கு அவருக்கு ஒன்றரை நாள் ஆச்சு. சென்னை வந்து இறங்கி டாக்ஸி பிடிச்சு காஞ்சிபுரத்துக்கு வந்துகிட்டு இருக்காரு. அப்போ மடத்துல மகா பெரியவா அங்க இருக்கிற சமையல்காரரை கூப்பிட்டு இன்னென்ன வகை உணவுகளை தயார் பண்ணு மதிய சாப்பாட்டுக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த சமையல்காரருக்கு குழப்பம், இந்த மாதிரி உணவுகள்லாம் மகா பெரியவர் வழக்கமா சாப்பிட மாட்டாரே, தவிர்த்துருவாரே அப்படின்னு கேள்விக்குறியோட போய் சமையலை பண்றாரு. கரெக்டா மதிய நேரம் வந்தவனே அந்த அமெரிக்கக்காரர், அந்த அமெரிக்காவில இருந்து மகா பெரியவரை பார்க்க வந்தவர் மடத்துக்குள்ள மகா பெரியவரை பார்க்க உள்ள வர்றாரு. மகா பெரியவரை பார்த்ததும் பெரியவர் சொல்றாரு, எதுவும் பேச வேணாம், முதல்ல போய் சாப்பிட்டு வா அப்படிங்கிறாரு. அங்க அவர் சாப்பிட்றதுக்காக அங்க உள்ள போனவனே இவருக்கு பிடிச்ச காய்கறிகள், இவர் விரும்பி உண்ற பதார்த்தங்கள் வரிசையா இருந்திருக்கு. இவருக்கு இந்த வகை உணவுகள் பிடிக்கும் அப்படிங்கிறதோ, மகா பெரியவரை பார்க்குற வரைக்கும் தான் சாப்பிட போறதில்ல அப்படின்னு இவர் மனசுக்குள்ள நினைச்சதோ, அமெரிக்காவில இருந்து இவர் வந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறதோ யாருக்கும் தெரியாது. எல்லாம் தெரிஞ்ச மகா பெரியவர் மட்டும் இதை அறிந்து சாப்பிடாம கூட தன்னை பார்க்க வர்ற பக்தனுக்காக இதை செஞ்சாரு. அன்பு நண்பர்களே, இன்னும் ஏராளமான அதிசய சம்பவங்கள் பக்தர்கள் சீடர்கள் நேரில் பார்த்த அனுபவித்த நிகழ்வுகள் ஏராளமா இருக்கு. நேரம் கருதி நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் பல அரிய அற்புதமான அனுபவங்களை நான் அடுத்தடுத்த காணொலியில உங்களுக்கு சொல்றேன். இது தவிர நீங்க கேட்ட ரசித்த மகா பெரியவரோட உன்னதமான அனுபவங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.